சென்னை சவுக்கார்பேட்டையில் இருந்து நகை வாங்குபவர்கள்தான் குறி. நகை விற்பனையாளரை கடத்தி இரண்டு கிலோ தங்கத்தை பறித்த கும்பல். தனிப்படை போலீசாரிடம் சிக்கிய கடத்தல் கும்பலின் தலைவன் சென்னையில் கைது. மதுரை அழைத்து வந்த போலீசார் இருவரிடம் விசாரணை. சென்னை சவுக்கார்பேட்டை நகைக்கடை பஜார் தான் எங்க ஹப். நகை வாங்குபவர்களை நோட்டமிட்டு பல நாட்களாக ஃபாலோ அப் பண்ணி கடத்தியதாக போலீசார் விசாரணையில் அம்பலம். ராமநாதபுரத்தைச் சேர்ந்த பாலசுப்ரமணியன் இவர் தங்க நகையை வாங்கி விற்பனை செய்தும் கைமாற்றி விடுவதுமான தொழில் செய்து வருகிறார். மதுரை, ராமநாதபுரம் ஆகிய பகுதிகளில் உள்ள நகை கடைகளில் நகையாகவோ அல்லது தங்க கட்டிகளாக சென்னை உள்ளிட்ட பெருநகரங்களிலிருந்து வாங்கி விற்பனை செய்து வருகிறார். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் இரண்டு கிலோ தங்கத்தை சுப்பிரமணியன் வாங்கிவிட்டு அன்று இரவே மதுரை செல்லும் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் ரயிலில் அடுத்த நாள் அதிகாலை மதுரை வந்துள்ளார். அப்போது அவரை கத்தியை காட்டி ஐந்து பேர் கொண்ட கும்பல் காரில் கடத்தி சென்று மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள கிடாரிப்பட்டி கிராமத்தில் ஆட்கள் இல்லாத இடத்தில் வைத்து இரண்டு புள்ளி ஐம்பத்தி நான்கு கிலோ தங்க நகை மற்றும் பாலசுப்ரமணியன் செல்போன், மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு அவரை காரிலிருந்து இறக்கிவிட்டு தப்பி ஓடியது. மேலும் பாதிக்கப்பட்ட பாலசுப்ரமணியன் உடனடியாக அருகில் உள்ள ஊருக்கு சென்று அக்கம் பக்கத்தினர் உதவியுடன் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து போலீசார் அவரிடம் விசாரணை செய்தபோது சம்பவம் நடந்த இடம் மதுரை ரயில்வே நிலையம் என்பதால் மதுரை திலகர் திடல் காவல் நிலையத்திற்கு பாலசுப்ரமணியனை அனுப்பி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து திலகர் திடல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். மேலும் ரயில் நிலையம் மற்றும் காரில் கடத்தப்பட்ட இடம், அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி மூன்று தனிப்படை அமைத்து போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் பாலசுப்ரமணியன் வாக்குமூலத்தை வைத்து காரில் கடத்தப்படும் போது ஐந்து பேர் இருந்ததாக தெரிவித்ததன் பேரில் ஐந்து பேர் கொண்ட கும்பல் என்பதும் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையிலும் கார் பதிவெண் கொண்டும் விசாரணை நடத்தி வந்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பாலசுப்ரமணியன் சென்னை சவுக்கார்பேட்டையில் அடிக்கடி நகை வாங்கி வந்ததும் அவரை போன்று மற்றொரு நகை புரோக்கர் நாகேந்திரன் என்கிற சூர்யா மூளையாக இருந்து அவரது தூண்டுதலின் பேரில் மற்றவர்கள் செயல்பட்டதும் தெரியவந்தது. தொடர்ந்து தனிப்படை போலீசார் சென்னை, மதுரை, திருச்சி ஆகிய பகுதிகளுக்கு சென்று விசாரணை நடத்தினர். தொடர்ந்து கடத்தலில் ஈடுபட்டது மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சரிகுவலையப்பட்டியைச் சேர்ந்த பாக்கியராஜ், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி அருகே மேலக்காடுவெட்டி பகுதியைச் சேர்ந்த முத்துமணிகண்டன், மதுரை மாவட்டம் மேலூர் அருகே வெள்ளலூர் பகுதியைச் சேர்ந்த முத்துலிங்கம் என்பது தெரியவந்தது. மூன்று பேரையும் முதற்கட்டமாக கைது செய்த போலீசார் அவர்களிடம் தீவிர விசாரணை நடத்தி வந்தனர்.
அதில் சென்னையிலிருந்து பாலசுப்ரமணியன் அடிக்கடி மதுரைக்கு தங்க நகைகளை கிலோ கணக்கில் வாங்கிச் செல்வதும், இதனை அறிந்த நாகேந்திரன் என்கிற சூர்யா தங்களை தூண்டியதாகவும் அதன் பேரில் கடத்தலில் ஈடுபட்டதாக பிடிபட்ட மூவரும் தெரிவித்தனர். அவர்களை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்த போலீசார் இந்த நகை விற்பனை வியாபாரியின் கடத்தலில் மூளையாக செயல்பட்ட சென்னையைச் சேர்ந்த நகை புரோக்கர் நாகேந்திரன் என்கிற சூர்யா மற்றும் செல்லப்பாண்டி ஆகிய இருவரும் தலைமறைவான நிலையில் இரண்டு பேரை போலீசார் தீவிரமாக தேடி வந்தனர். இந்த நிலையில் சென்னையில் இருவரையும் பிடிக்க தனிப்படை போலீசாரை அனுப்பி வைத்து இரண்டு நாட்களாக தேடி வந்த நிலையில் சென்னை ஆதம்பாக்கத்தில் வைத்து செல்லப்பாண்டியையும் சென்னை அருகே உள்ள பம்மலில் வைத்து நாகேந்திரன் என்கிற சூர்யாவையும் நேற்று மாலை கைது செய்தனர். அவர்கள் இருவரிடமும் இருந்து ஒரு கோடியே நாற்பத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி எட்டாயிரத்து எட்நூறு ரூபாய் மதிப்புள்ள இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஆறு கிலோ தங்கம், ஒன்பது செல்போன்கள், கடத்தலுக்கு பயன்படுத்திய ஸ்கார்பியோ கார், கத்தி ஆகியவற்றை பறிமுதல் செய்து இன்று மதியம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
உள்ளே நாங்கள் ஃபினிஷ் பண்ணி எல்லா ப்ராப்பர்ட்டி ரிகவர் பண்ணிட்டு ஆல் the accused secured. அதில் நாலு பேர் மேலே ஆல்ரெடி ப்ரீவியஸ் ஆஃபென்ஸ் இருக்குது. ஒரே ஒரு பேர் மேலே ப்ரீவியஸ் ஆஃபென்ஸ் இல்லை. நாலு பேரில் ஒரே ஆள் மேலே சிமிலர் ஆஃபென்ஸ் இருக்குது. எதுக்கு முன்னாடியுமே அவருக்கு அவருக்கு he was remanded by Sivaganga police. So இதை இதை அக்கரன்ஸும் சிமிலர் மோடஸ் ஆப்ரண்டிலே பண்ணிட்டாங்க. ஸோ க்ளூ இருந்துச்சு நமக்கு. இது நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்தாங்க accused to hide their identity. இருந்தாலும் investigation team proper search conduct பண்ணி they secured all the accused. And முக்கியமான விஷயம் வந்து கம்ப்ளீட் ப்ராப்பர்ட்டி ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி நாலு கிராம்ஸ் கோல்டு is recovered. அதுதான் முக்கியமான விஷயம். அண்ட் it's worth around ஒன்றரை கோடி. அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ வேறு எதுவுமே
சார், உங்களுக்கு தகவல் தெரிஞ்சவொடனே என்னென்ன மாதிரியான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தீங்க? எப்படி டீம் அமைச்சிங்க? அது கொஞ்சம் சொல்லலாம் சார்.
தகவல் வந்ததுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட்டு எங்கே சிசிடிவி ஃபுட்டேஜ், அதுதான் சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்துட்டோம். மீதி எல்லாமே ப்ராப்பர் ப்ரொ ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிட்டோம். நமக்கு எல்லா ப்ராப்பர் எப்போ கிரிமினல்ஸ் எப்படி பார்க்கணும் அதெல்லாம் இருக்குது. ஸோ இதை இன்வெஸ்டிகேஷன் பற்றி இப்போ சொல்ல முடியாது, டீட்டெயில் சொல்ல முடியாது. அடுத்த இதுகள் அலர்ட் ஆகிடுவாங்க. ஸோ இதுதான் முக்கியமான ப்ராப்பர் கண்டக்ட் பண்ணிட்டோம்.
சார், இந்த இந்த டீமுக்கு வந்து வேற எதுவும் தொ- தொடர்பு இருக்கா? இல்லை வேற எதுவும் முக்கியமான ஆட்கள் யாரும் பின்னணி பின்னணியில் இருக்காங்களா? அந்த மாதிரி எதுவும் தகவல் வந்திருக்கா சார்?
அசோசியேட்ஸ் யார் யார் அசோசியேட்ஸ் இருக்கா நாங்கள் எல்லாம் செக்யூர் பண்ணோம். கம்ப்ளீட் அஞ்சு பேர் இருக்காங்க மொத்த அக்யூஸ். அதில் எல்லாத்துக்கும் ரோல் மீதி மூணு பேர் அசோசியேட்ஸ் மாதிரி இருக்காங்க. சில என்ன சொல்லுவாங்க அதை, இல்லை மீடியேஷன் இல்லை, இதை ஹெல்ப் கொடுத்தாங்க, அசிஸ்டன்ஸ் கொடுத்தாங்க. ரெண்டு பேர் தான் இந்த மாஸ்டர் மைண்ட், ரெண்டு பேர் தான் மாஸ்டர் மைண்ட். மீதி மூணு பேர் ஹெல்ப் கொடுத்தாங்க என்ன என்ன. பட் அவருக்கும் ஐடியா இருந்துச்சு எப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் மெயின் ரெண்டு அக்யூஸ், மீதி மூணு பேர் சப்போர்ட்டர் மாதிரி.
Okay.
Yes sir.
Okay, thanks.